இந்த அக்ஷய திருதியைக்கு வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கு கோல்ட் ரேட்லயே அட்வான்ஸ் புக்கிங் பண்ணுங்க. பிரின்ஸ் ஜுவல்லரியோட நிறைய சேவ் பண்ணுங்க.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value ப்ரோனடாயல்.
இசைஞானி அவர்களுடைய பாடல்கள், அந்த மூன்று பாடல்கள் வந்து அந்த படத்தில் வந்து அவருடைய அனுமதி இல்லாமல் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த ஒத்த ரூபா தரேன் உனப்பத்தட்டமும் தானே அந்த பாட்டு, sagalakala vallavan ல இருக்கக்கூடிய ஒரு பாட்டு, அப்புறம் ஏன் ஜோடி மஞ்சக்குருவி, இந்த மூன்று பாடல்கள் வந்து அவருடைய அனுமதி பெறாமல் அந்த பாடல்களுக்கான காப்புரிமை அவரிடம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த நோட்டீஸ் வந்து அனுப்பப்பட்டிருக்கிறது.
அவங்க தரப்புலேருந்து எந்த விஷயமே அவர்கிட்ட பேசலையா சார்? இந்த ரைட்ஸ் எதுவுமே வாங்கலையா அவங்க?
இல்லை, பேசியிருந்தாங்கன்னா இந்த நோட்டீஸ் அனுப்ப வேண்டிய அவசியமே இல்லையே. குறிப்பாக வந்து ஐந்து கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டும். இந்த பாடல்களை வந்து ஸ்டாப் பண்ணுங்க, படத்தில் வந்து பயன்படுத்துவதை வந்து நிறுத்த வேண்டும்.
ஏன் அவரு ரிலீஸ் ஆன அன்னைக்கே பண்ணியிருக்கலாமே? ஏன்னா ஆறு நாள் ஆகுது, இன்னைக்கு வந்து ஏன் நோட்டீஸ் அனுப்ப வேண்டியும்? அதுவும் அஞ்சு கோடி ரூபாய் கேட்டிருக்காரு சார்.
இல்லை, அதாவது இதில் வந்து பல காரணங்கள் இருக்குது. இந்த படத்துடைய ஃப்ளேவரை என்ஹான்ஸ் பண்ணுறதே இந்த பாடல்கள் தான்.
ஆமாம் சார், கண்டிப்பாக.
நீங்களே சொல்கிறீங்க, நீங்களே ஒத்துக்கிறீங்க.
ilaiyaraaja அவர்கள் பண்றது சரிதான் இருந்தாலுமே இப்போ அஜித்தோட ஃபேன்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ilaiyaraaja சார் வந்து எப்பவுமே இந்த மாதிரி ரைட்ஸ் விஷயங்கள் பண்ணிட்டே இருக்காரு.
ஐயா, இது வந்து நம்ம தல அஜித் மேலே கிடையாது ஒன்றும். இது வந்து அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் யார் ப்ரொடியூசர்ஸோ அவங்க மேலே தானே இந்த கேள்விகள் எல்லாமே. இதை வச்சு நாங்கள் வந்து நூறு கோடி ரூபா லாபம் சம்பாதிப்போம், இரநூறு கோடி ரூபா லாபம் சம்பாதிப்போம், ஆனால் உங்ககிட்ட நாங்கள் வந்து அனுமதி கூட வாங்க மாட்டோம், உங்ககிட்ட நாங்கள் வந்து சொல்லக்கூட மாட்டோம் அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? இப்போ நீங்கள் வந்து ஒரு இளம் படைப்பாளிகள் இருக்கலாம், ஒரு பாடலை புதுசாக கம்போஸ் பண்ணலாம், ஸ்ட்ரைட்டாக இன்டர்நெட்டில் ரிலீஸ் பண்ணலாம். அதை வந்து அப்புறம் யார் வேணால் எந்த படத்தில் வேணால் யூஸ் பண்ணிட்டு போயிடலாமா? இசைஞானி அவர்கள் வந்து அவருடைய பாடல்களை வந்து எல்லாரும் இன்புற்று இருக்க வேண்டும், அவருடைய பாடல்களை கேட்டு சந்தோஷமானோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்போ அவர் வந்து அவ்வளோ இன்வால்மெண்ட்டோட இருக்கும் பொழுது அந்த உரிமையை காப்பதில் அவர் வந்து சர்வ ஜாக்கிரதையாக நடந்து கொண்டிருக்கிறார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு பரபரப்பாக பேசக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ilaiyaraaja அவர்கள் வந்து good bad ugly அந்த மூவி டீம் மேலே வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காருன்ற மாதிரி விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. எதுக்காக சார் சடனாக இந்த நோட்டீஸ்?
இசைஞானி அவர்களுடைய பாடல்கள், அந்த மூன்று பாடல்கள், அந்த மூன்று பாடல்கள் வந்து அந்த படத்தில் வந்து அவருடைய அனுமதி இல்லாமல் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த otha ruba tharan உனப்பத்தட்டமும் தானே அந்த பாட்டு, sagalakala vallavan ல இருக்கக்கூடிய ஒரு பாட்டு, அப்புறம் ஏன் ஜோடி மஞ்சக்குருவி, இந்த மூன்று பாடல்கள் வந்து அவருடைய அனுமதி பெறாமல் அவர் இசையமைற்றிய பாடல்கள். அந்த பாடல்களுக்கான காப்புரிமை அவரிடம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த நோட்டீஸ் வந்து அனுப்பப்பட்டிருக்கிறது. அவர்கிட்ட அந்த முன் அனுமதியை பெற்றிருக்க வேண்டும். அந்த நோட்டீஸை வந்து அந்த படத்துடைய தயாரிப்பாளர்கள் மைத்ரி ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அவங்களுக்கு அனுப்பி அனுப்பி வச்சிருக்கு.
அந்த நோட்டீஸில் வந்து குறிப்பாக மூணு விஷயங்கள் குறிப்பிட்டிருக்கீங்களா சார்? அது என்னென்ன விஷயங்கள்?
குறிப்பாக வந்து ஐந்து கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டும். சீசன் டெசிஸ்ட், இந்த பாடல்களை வந்து ஸ்டாப் பண்ணுங்க, படத்தில் வந்து பயன்படுத்துவதை வந்து நிறுத்த வேண்டும் அப்படின்ற அந்த அடிப்படையில் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதே போல் டிஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சரி, அந்த பாடல்களை எடுத்து அப்படியே பயன்படுத்தலை, அந்த பாடல்களை வந்து உருமாற்றி கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணி பேரடி மாதிரி பண்ணியிருக்காங்க. அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, அதை வந்து ரிமூவ் பண்ணுங்க என்று அந்த அடிப்படையில் இந்த இதை கொடுத்துருக்கோம். பொது மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்ற அந்த அடிப்படையிலையும் இந்த நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அவங்க தரப்புல இருந்து எந்த விஷயமே அவர்கிட்ட பேசலையா சார்? இந்த ரைட்ஸ் எதுவுமே வாங்கலையா அவங்க?
இல்லை, பேசியிருந்தாங்கன்னா இந்த நோட்டீஸ் அனுப்ப வேண்டிய அவசியமே இல்லையே. பேசலை. சி, ஒரே கேள்வி என்னன்னா, இப்படி இவ்வளோ பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் எப்படி அவரிடம் அனுமதி பெறாமல், அவர்கிட்ட ஒரு கன்சர்ன் வாங்காமல் அந்த பாடலை எப்படி யூஸ் பண்ணுறாங்க? யூஸ் பண்ணுவதோடு மட்டுமல்லாமல் டிஸ்டார்ட் பண்ணுறாங்க. சி, ரெண்டு விஷயங்கள் யூஸ் பண்ணுறது. நம்ம இந்தியன் காப்பிரைட் ஆக்ட் வந்து யூஸ் பண்ணுறதையும் தடுக்குது, டிஸ்டார்ட் பண்ணுறதையும் தடுக்குது. டிஸ்டார்ஷன்னா அந்த பாடலை நீங்கள் அப்படியே பயன்படுத்துவீங்கன்னா பரவாயில்ல, அதை மருவி அதை வந்து உருமாற்றி அதை வந்து ஒரு கிண்டல் செய்கிறது மாதிரி ஒரு பேரடி மாதிரி பண்ணீங்க அப்படின்னா அது வந்து அந்த படைப்பாளிக்கு வந்து அது வந்து ஏற்புடையதாக இருக்காது. அதை வந்து அந்த படைப்பாளி வந்து அதை அதை எதிர்த்து குரல் கொடுக்கலாம், அதற்கு வந்து ஒரு தடை கே கேட்கலாம் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்காங்க.
இந்த நியூஸ் எல்லாருமே கேள்விப்பட்ட உடனே ஏன் ஒரு ரிலீஸ் ஆன அன்னைக்கே பண்ணியிருக்கலாமே, ஏன்னா ஆறு நாள் ஆகுது, இன்னைக்கு வந்து ஏன் நோட்டீஸ் அனுப்ப வேண்டியும், அதுவும் அஞ்சு கோடி ரூபாய் கேட்டிருக்காரு சார்.
இல்லை, அதாவது இதில் வந்து பல காரணங்கள் இருக்குது. என்னன்னா, இந்த படம் பார்க்கும்போது எல்லாரும் எல்லாருடைய கருத்து என்னவா இருக்குன்னா, இந்த படத்துக்கு வந்து வலு சேர்ப்பதே, இந்த படத்துடைய ஃப்ளேவரை என்ஹான்ஸ் பண்ணுறதே இந்த பாடல்கள் தான்.
ஆமாம் சார், கண்டிப்பா. ம்.
நீங்களே சொல்கிறீங்க, நீங்களே ஒத்துக்கிறீங்க, படத்தை பார்த்துட்டீங்க நீங்களே போய்.
படத்தை பார்த்துருந்தோம்னா கண்டிப்பா.
நானும் அந்த படத்தை பார்த்தேன், என்ஜாய் பண்ணேன், நல்லா இருந்துச்சு படம். என் மைண்டில் என்ன ஓடுச்சு அப்படின்னா, ஐயா கிட்ட சொன்னது அதான், ஐயா இந்த பாடலெல்லாம் டிஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களே, என்கிட்ட ரைட்டே வாங்கலையா அப்படின்னா. நான் நினச்சேன் ரைட் வாங்கியிருப்பாங்க அப்படின்னு நினச்சேன். ஐயா என்ன சொன்னாங்க, டிஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஐயா, அது வந்து எனக்கு பார்த்த உடனே தோணுச்சு அப்படின்னா, அனுமதியே வாங்கலையே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
நீங்க பேச சொல்ல தான் அந்த விஷயம் அவருக்கு தெரியும்.
ஆமாம், அவன் இல்லை, அதுக்கு அவ அதுக்கு அவருக்கு நம்ம போய் சொல்ல முடியுமா சினிமாவை பற்றி?
ஆ ஆ. ம் ம்.
நம்ம படம் பார்த்ததுனால இது பண்ணோம். அவருடைய இப்போ நலன் விரும்பிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரும் வந்து நீங்கள் உங்களுடைய கருத்தை தான் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அந்த பாடல்கள் வந்து படத்தை வந்து என்ஹான்ஸ் பண்ணுது அப்படின்ற அந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள். அப்போ தான் யாரும் நம்மக்கிட்ட அனுமதி வாங்கலையே அப்படின்னும் பொழுது அந்த ஒரு வருத்தம்.
ம்.
ஸோ அந்த அடிப்படையில் வந்து இந்த நோட்டீஸ் வந்து அனுப்பப்படுகிறது.
அஞ்சு கோடி ரூபான்றது ஒரு பெரிய அமௌண்ட் இல்லையா சார்?
சரி, நீங்கள் வந்து that's a relative term, money is a relative term.
ம். ம்.
நீங்கள் வந்து ஒரு பத்து கோடி ரூபா படம் பண்ணுறவர்கிட்ட அஞ்சு கோடி ரூபா கேட்டிங்கன்னா பெரிய பணம். நீங்கள் வந்து இரநூறு கோடி முந்நூறு கோடி படம் பண்ணுறவங்க கிட்ட போய் அஞ்சு கோடி ரூபா அப்படின்னா it's not even five percentage, it's less than that. So அப்படி தான் பார்க்கணுமே தவிர நீங்கள் தனித்து வந்து பார்க்கக்கூடாது. அப்படி I don't I don't think it operates that way.
Ilaiyaraaja அவர்கள் பண்றது சரிதான் இருந்தாலுமே இப்போ அஜித்தோட ஃபேன்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ilaiyaraaja சார் வந்து எப்பவுமே இந்த மாதிரி ரைட்ஸ் விஷயங்கள் பண்ணிட்டே இருக்காரு.
ஐயா, இது வந்து நம்ம தல அஜித் மேலே கிடையாது ஒன்றும். இது வந்து அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் யார் ப்ரொடியூசர்ஸோ அவங்க மேலே தானே இந்த கேள்விகள் எல்லாமே. இதில் அவர் எங்கே வராரு? So there is nothing against the actor or anybody else, it is against the production house. அந்த மைத்ரி ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அவங்க இந்த தவறை செய்திருக்கிறார்கள். அவங்க தான் இதெல்லாம் பார்த்து பண்ணியிருக்கணும். ஸோ அதுதான் முக்கியமான கருத்து இதில்.
ஏன்னா ilaiyaraaja அவர்கள் மேல சர்ச்சையா இந்த விஷயம் வந்துட்டே இருக்குல்ல சார். இதுக்கு முன்னாடி நைன்டி சிக்ஸ் படத்துக்கு, மஞ்சுமைல் பாய்ஸ் படத்துக்கு, இப்போ good bad ugly.
இல்லை, இது சர்ச்சை அல்ல. இது வந்து இசைஞானி அவர்கள் வந்து அவருடைய உரிமையான உரிமைக்கான போராட்டம். அவருடைய உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்று நினைக்கிறார். நானே என்னுடைய உரிமையை கேட்கல அப்படின்னா யார் கேட்பா, வேற யார் கேட்பா, வேற யாருக்கு அவ்வளோ தைரியம் வரும் அப்படின்ற அந்த ஒரு இது இருக்குது. இப்போது இது இன்டர்நெட் யுகம். ம் இந்த இன்டர்நெட் யுகத்தில் anything will become a sensation. இப்போ நீங்கள் வந்து ஒரு இளம் படைப்பாளிகள் இருக்கலாம், ஒரு பாடலை புதுசாக கம்போஸ் பண்ணலாம், ஸ்ட்ரைட்டாக இன்டர்நெட்டில் ரிலீஸ் பண்ணலாம். அதை வந்து அப்புறம் யார் வேணால் எந்த படத்தில் வேணால் யூஸ் பண்ணிட்டு போயிடலாமா? அவங்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக திகழ வேண்டாமா? எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டாமா? பார்த்துருப்பீங்க, ஒரு நம்ம ஐபிஎல் மேட்ச்சில் இப்படின்னாங்க ஒருத்தங்க, ஆ வைரல் ஆகிட்டாங்க.
அவங்க வைரல் ஆயிட்டாங்க.
உடனடியாக டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் ஒரே நாளில் two hundred thousand follow count ஜாஸ்தி ஆகிடுச்சான் அவங்களுக்கு இன்ஸ்டாகிராமில்.
ம்.
ஸோ இப்படிப்பட்ட அந்த வைரல் யுகத்தில் புதுசாக வரக்கூடியவர்கள், பாடல் பாடக்கூடியவர்கள், இல்லை ஒரு அவர்களுடைய இசை திறமையவோ இல்லை ஏதாவது ஒரு கவிதை திறமையவோ இல்லை நடிப்பு திறமையவோ ஏதோ ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு எல்லாமே இது வந்து ஒரு மிக சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கும், ஒரு மிக சிறந்த முன்னுதாரணமாக இருக்கும் இல்லையா?
ம்.
ஸோ அந்த அடிப்படையில் தான் இதை பார்க்க வேண்டுமே தவிர இது ஏதோ ஒரு இசைஞானிக்கும் அவருக்கும் ஒரு பெரிய ஃபைட் அப்படின்ற மாதிரி பார்க்கக்கூடாது. இது வந்து நம்முடைய சட்டத்தின்படி இந்த கோரிக்கைகள் எல்லாமே நம்முடைய இந்திய காப்புரிமை சட்டம், இந்தியன் காப்பிரைட் ஆக்ட், அந்த கட்ட அந்த சட்டத்தின் அடிப்படையில் அந்த சட்டத்தில் என்ன சொல்லியிருக்கோ அந்த அடிப்படையில் தான் இந்த நோட்டீஸ் அனுப்பப்படுகிறது.
ம்.
சோனி மேலே வழக்கு இருக்குது, அதுவும் இதே அடிப்படையில் தான் இந்த வழக்குகளும் இருக்குது.
அது எதுக்காக சார் குறிப்பா அஞ்சு கோடி ரூபான்றது வந்து எதன் அடிப்படையில் அது?
சி அவருக்கு வந்திருக்கக்கூடிய அந்த தகவல்கள் இந்த வேல்யூ பண்ணியிருப்பாங்க, கூட இருக்கவங்க சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க வேல்யூ பண்ணியிருப்பாங்க. இந்த இந்த படத்துக்கு நீங்கள் வந்து இந்த இந்த மூவிஸை இந்த மூணு சாங்ஸை நீங்கள் கொடுக்கறதுக்கு இதை வாங்கியிருந்தீங்கன்னா கரெக்டாக இருந்திருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் இந்த பணம்.
இப்போ அந்த படத்துல வந்து அந்த படங்கள் தான், அந்த பாடல்கள்னால தான் அந்த படம் கொஞ்சம் ஹிட்டா இருக்கு. இப்போ திடீர்னு வந்து இல்ல சார், அது கொஞ்சம் பொருத்தமா இருக்கு, பார்க்க நல்லா இருக்கு.
அது அது நீங்கள் தான் சொல்கிறீங்க, அது நீங்கள் தான் சொல்கிறீங்க.
அந்த ஃபைட் சீனுக்குலாம் அந்த பாடல்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ சடனா வந்து அந்த பாட்டை பாடல்களை வந்து ரிமூவ் பண்ண சொன்னா அது அந்த படம் ஓடுறது கஷ்டமா இருக்கும்ல சார்.
ரிமூவ் பண்ண சொல்லணுன்றது ஒரு கோரிக்கை. பட் அவங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வரணும், வந்து அவங்க பேசணும், பேசி இதுக்கு எப்படி ஒரு தீர்வு காண முடியும் அப்படின்றத அவங்க தான் டிசைட் பண்ணணும்.
அதே மாதிரி மற்ற மியூசிக் டைரக்டர் யாரும் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ண மாட்றாங்க. இது வந்து அவரோட பாட்டை யூஸ் பண்ணியிருந்தா அவருக்கு பெருமை தானே, அதை அப்படியே விட்டுருக்கலாமேன்ற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறாங்க.
இல்லை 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 சி மற்றவங்க யாரும் பண்ண மாட்டாங்க அப்படின்னா இசைஞானி ilaiyaraaja வந்து he's in a peculiar situation in the sense that அவருடைய பாடல்கள் வந்து சூப்பர் ஹிட் பாடல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா seventies, eighties, nineties, two thousand, early two thousands. அதுக்கப்புறம் இன்டர்நெட் வந்துருச்சு, அதுக்கப்புறம் அவேர் அவேர் ஆகிட்டாங்க அவங்களுடைய ரைட்ஸை பற்றி. அந்த சமயங்களில் வந்து இன்டர்நெட் கிடையாது, யூடியூப் கிடையாது, ஸ்பாட்டிஃபை கிடையாது, ஆப்பிள் மியூசிக் கிடையாது. ஸோ அவருடைய ஒரு உரிமையை கொடுக்குறாரு அப்படின்னா, பாடல் இதை கொடுக்குறாரு அப்படின்னா டேப் ரெக்கார்டில் போட்டுக்கோ, சிடியில் போட்டு எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்கோன்னு சொல்லி ரைட்டை கொடுக்குறார். அதுக்கான இதை வாங்கியிருப்பார். அந்த ரைட்டை வச்சுக்கிட்டு நான் வந்து ஸ்பாட்டிஃபைல போடுவேன், அதை நான் வந்து ஆப்பிள் மியூசிக்கில் போடுவேன், ஏன்னா என்கிட்ட நான் வந்து இந்த பாடலுக்கான கேசட் ரெக்கார்டிங் ரைட்டை வச்சுருக்கேன், நான் வந்து யூடியூப்பில் ரிலீஸ் பண்ணுவேன், இன்டர்நெட்டில் போடுவேன், இதை என்னுடைய வ என்னுடைய வலைதளத்தில் போடுவேன்னா அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
ம். ம்.
இல்லாத ஒரு விஷயத்த, இல்லாத ஒரு இதை வந்து எப்படி அவர் கொடுத்துருக்க முடியும் ரைட்டை?
ம்.
தொண்ணூறுகளில் ஒரு அக்ரிமெண்ட் வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த அந்த அக்ரிமெண்ட் படி எப்படி இவர் இந்த இந்த ரைட்டை கொடுத்துருக்க முடியும்? முடியாது.
ம்.
இல்லாத ஒரு விஷயத்தை கொடுக்க முடியாது. அந்த அடிப்படையில் தான் இந்த கோரிக்கைகள், இந்த விஷயங்கள். இவங்களாம் என்ன பண்ணுறாங்க, சார் அவர் வந்து டேப் ரெக்கார்டிங் ரைட் வச்சுருக்காரு சார், நாங்கள் அவங்கக்கிட்ட வாங்கிட்டோம் சார் அப்படின்னாங்க.
ம்.
அது கிடையாது, அது ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்.
அதுதான் இப்போ மிக மிகப்பெரிய பிரச்சனையாக மாறுது இந்த காலகட்டத்தில். வேற யார், எந்த மியூசிக் டைரக்டர் வந்து அவ்வளவு சிறப்பான முறையில் அவருடைய பாடல்களை இப்படி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
ம்.
சரி, நீங்கள் இசைஞானி அவர்கள் வந்து அவருடைய பாடல்களை வந்து எல்லாரும் இன்புற்று இருக்க வேண்டும், அவருடைய பாடல்களை கேட்டு சந்தோஷமானோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ம்.
ஐயாவோட பேட்டிகளை பார்த்துருப்பீங்க, எப்படி எல்லா பாடல்களையும் எப்படி ரசித்து போட்டிருக்காரு அப்படின்றது தெரியும்.
ம். ஆமா.
எந்த பாடலை பற்றி நீங்கள் கேட்டிங்கனாலும் அவரால் அதுக்கு அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஸ்டோரியை சொல்லுவார், யார் வந்து கேட்டான்னு சொல்லி சொல்லுவார், அதில் என்ன என்ன மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணணும்னு சொல்லி சொல்லுவார்.
ஸ்டோரிய சொல்லுவார். ம். ம்.
ஆயிரக்கணக்கான பாடல்களை போட்டிருக்காரு.
ம்.
எந்த பாடலை பற்றி கேட்டாலும் அதற்கான கதையை சொல்லுவார்.
ம்.
அவ்வளோ இன்வால்வ் ஆகி பண்ணியிருக்காரு, அவ்வளோ இதாகி இது பண்ணியிருக்காரு. அப்போ அவர் வந்து அவ்வளோ இன்வால்வ்மெண்ட்டோடு இருக்கும் பொழுது அந்த உரிமையை காப்பதில் அவர் வந்து சர்வ ஜாக்கிரதையாக நடந்து கொண்டிருக்கிறார், அந்த ஒரு போர் குணத்தோடு நடந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் அதை பார்க்கணும். யார் மேலே போடுறாங்க? இல்லை சாதாரண ஆட்கள் மேலே கேஸ் போட்டுட்டு இருக்காங்களா? இல்லை சாதாரண ஆட்களுக்கு நோட்டீஸ் கொடுக்குறாங்களா? பெரிய நிறுவனங்கள் இதை வச்சு நாங்கள் வந்து நூறு கோடி ரூபா லாபம் சம்பாதிப்போம், இரநூறு கோடி ரூபா லாபம் சம்பாதிப்போம், ஆனால் உங்ககிட்ட நாங்கள் வந்து அனுமதி கூட வாங்க மாட்டோம், உங்ககிட்ட நாங்கள் வந்து சொல்லக்கூட மாட்டோம் அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா?
ம். ம். கண்டிப்பா சார். ஏன்னா அஜித் சாரை வச்சு ஒரு படம் பண்றாங்க.
அந்த அடிப்படை தான்.
இதெல்லாம் அவங்க அடிப்படையா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க.
ம் அப்சல்யூட்லி அப்சல்யூட்லி. சி, ஒரு இசை கலைஞனுக்கு அந்த ஒரு இது எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும்.
ம்.
அவர்களுடைய இசை கலைஞனை விட்டுருங்க, எந்த கலைஞனாக இருந்தாலும் அவர்களுடைய படைப்புகள் வந்து யாரும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடாது, அந்த ஒரு இது இருக்கும்.
ம்.
அவங்க எல்லாருக்குமே அது இருக்கும், அந்த ஒரு கர்வம் இருக்கும். நான் வந்து படைப்பாளி அப்படின்ற அந்த ஒரு கர்வம் இருக்கும்.
ம்.
அதை வந்து யார் விட்டு கொடுப்பா? எந்த கலைஞர் விட்டு கொடுப்பாரு?
இப்போ அவங்க இந்த பாடல்களை இது பண்ணலன்னா, இப்போ அந்த அஞ்சு கோடி ரூபாய் அவங்க கொடுக்கல, காம்ப்ரமைஸ் ஆகலைன்னா இந்த கேஸை எப்படி கொண்டு போவீங்க சார்?
சரி, அதுதான் அடுத்து அவங்க ரெஸ்பான்ஸ் என்ன அப்படின்றத பார்த்துட்டு அடுத்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறதா இல்லை என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத முடிவு செய்வோம்.
அவர் பர்சனலாக என்ன மாதிரி விஷயங்கள் உங்ககிட்ட சொன்னார் சார் இந்த கேஸ் போட சொல்ல?
இல்லை இல்லை இது மாதிரி பல தகவல்கள் வருது. இந்த பாடல்கள் வந்து இந்த படத்தை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணுது, என்கிட்ட எந்த அனுமதியும் வாங்கலை, என்ன செய்யறதுன்னா அனுமதி வாங்கலை அப்படின்னா கண்டிப்பாக நோட்டீஸ் கொடுக்கணும். ஏற்கனவே மஞ்சுமல் பாய்ஸ்க்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த அடிப்படையில் அதே மாதிரி நோட்டீஸ் கொடுப்போம் என்று தான் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டது.
அந்த கேஸ்ல இன்னும் முடிஞ்சிச்சா சார்?
அப்படியே தான் இருக்குது. அந்த இதெல்லாம் அப்படியே இருக்குது.
அந்த கேஸும் அப்படியே தான் ஹோல்டில் போயிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகேங்க சார். இப்போ அந்த கேஸே இன்னும் முடியல, இதுக்கு மேலே இன்னொரு கேஸ் போட்டிருக்கோம் இல்லையா சார்?
பாடல்களை எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே. இது கேஸை பற்றி கிடையாது. எவ்வளோ இன்ஃப்ராக்ஷன் ஆஃப் ரைட்ஸ், எத்தனை தடவை அவருடைய உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கிறது, உரிமைகள் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தான் முக்கியம். எத்தனை தடவை பாதிக்கப்பட்டாலும் எதற்கும் சளைக்காமல் அவருடைய உரிமையை நிலைநாட்ட அவர் தயாராக இருக்கிறார். அது முனைப்போடு செயல்படுகிறார்.
ரொம்ப நன்றி சார், நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றி sir.
Thank you.
Akshaya திருதியைக்கு Prince ஜுவல்லரியில நீங்க வாங்குற ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் இரண்டாயிரம் மதிப்புள்ள தங்கம் இலவசம்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.